இப்போ வெயிட்டுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா hair fall. எல்லாருக்குமே இப்போ பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி hair fall வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு காரணம் நம்மள லைஃப் ஸ்டைல் தான் நினைக்கிறீங்க?
இல்லைப்பா, லைஃப் ஸ்டைல் மட்டும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் அந்த காலத்தில் அந்த ஐஎன்ஆர் நியூஸு சினிமா தேட்டரில் நியூஸ் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போ ஆளுங்களை காமிப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு மீட்டிங் எல்லா ஆளும் மொத்தம் பம்பை மாதிரி தலையில் முடி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நிறைய முடி இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவ்வளோ பேருக்கு இவ்வளோ முடி இருக்குன்னு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பதினெட்டு வயசில் முடி கொட்ட ஆரம்பிக்குது. அப்போ என்ன நடக்குதுங்க? திருப்பி அடுத்த கேள்வி. இப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது எனக்கு ஒரு டவுட் ஒன்று வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த வழுக்கைன்ற ஒரு கேம் வந்து இங்கே தான் வருது, அடுத்து இங்கே ரெண்டும் வருது, இப்படியே ஏறுது.
ம்.
ஏன் வழுக்கை இங்கே வர மாட்டேங்குது? தலை முடின்றது ஒன்று தானேப்பா.
ஆமா.
இங்கேருந்து இது வரைக்கும் தலைமுடி தான், ஒரே அனாட்டமி, ஒரே ஃபிசியாலஜி. ஆனால் வழுக்கை மட்டும் இங்கே மட்டும் தான் வருது, இங்கே வர்றதில்லை. இங்கே பூச்சி வெட்டுன்னு ஒன்று வரும், அது வியாதி, அதை மறந்துருங்க. ஜென்ரலாக வழுக்கை இங்கே வராது. அப்போ இதை கேட்கும்போது ஒரு சரியான பதில் எங்களுக்கு தெரிய தெரியாது. காரணம் என்ன, நாங்கள் வந்து பரம்பரை, calcium deficiency, usage of shampoo, dandruff, நீங்கள் வெளியே ரொம்ப சுற்றுறீங்கன்னு ஆயிரம் காரணம் சொல்கிறோம்.
ம்.
பட் நத்திங் வாஸ் ட்ரூ. இப்போ கால்சியம் மாத்திரை கொடுத்தா நிற்கணும்ல, நிற்காது. பரம்பரைனா எல்லாருமா வருது? இல்லை, வராது.